வணக்கம். நேற்று இருபத்தி ஒம்பது ஜூன் இருபது இருபத்தி நாலு பேப்பர் நியூஸ் வந்து பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பர் நியூஸில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் அசிஸ்டன்ட் கமிஷனர் சரவணகுமார் ஒரு தகவல் வந்து கொடுக்குறாரு. தெருநாய்களுக்கு உணவு கொடுக்காதீர்கள், ஏன்னா தெருநாய் தொல்லை அதிகமாக இருக்குது, குழந்தைங்க முதியவர்கள்லாம் ரோட்டில் நடக்க முடியல, ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் கடிச்சு வைக்குது, அதனால அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா தெருநாய்களுக்கு வந்து உணவு போடாதீங்க, யாராவது அப்படி சாப்பாடு போட வந்தாங்களும் அவங்கள வந்து தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு அதிகாரியாக இவர் இப்படி ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்கிறது வந்து கோர்ட்டை, சுப்ரீம் கோர்ட்டை அவமதிப்பதற்கு சமம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன் ஏஜியில் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் மனிதர்களை சார்ந்து வாழக்கூடிய உயிருக்கு உணவளிப்பது, பாதுகாப்பு கொடுப்பது உரிமை, கடமை அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய சில ஆர்டர்ஸ், அதாவது வாயில்லாத ஜீவன்களுக்கு சம்மந்தப்பட்ட சில ஆர்டர்ஸ், அதாவது ஃபீடர் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேட்டு கேள்விப்பட்டிருக்கோம். I P C section five nought three and five five nought சிக்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனிதர் வந்து ஒரு வா நாய்களுக்கோ வாயில்லாத ஜீவனுக்கோ உணவளிக்கிறாரு, அதை யாருக்கும் தடுக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அப்படி உரி தடுத்தாங்க, சாப்பாடு போடக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறாங்க, தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க மேலே நம்ம வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான வகையில் இவர் கொடுத்துருக்க நியூஸ் வந்து இருக்குது. இந்த நியூஸோட பிரதிபலன் என்னவா இருக்கும் அப்படின்னா, உடனே மக்கள் என்ன செய்வாங்க, நாய்களுக்கு விஷம் வைக்க முன் வருவாங்க, சாப்பாடு போடுறவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, நிறைய நாய்கள் வந்து இறப்புக்கு காரணமாகும், சண்டை, மனித விலங்கு மோதல் வந்து அதிகமாகும். இதுதான் இந்த நியூஸோட பிரதிபலனாக இருக்கும். ஸோ நான் ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மனிதருக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு அவர் தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு இதுக்குமே வந்து கோர்ட்டு மூலமாக வழிமுறைகள் வந்து இருக்குது. இந்திய விலங்குகள் நல வாரியம்னு சொல்லிட்டு இதுக்குன்னே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. ஸோ இவங்க என்ன வழிமுறைகளை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத கடைபிடிச்சு அது மூலமாக ஒரு அதிகாரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காணணும். இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாரு, கரெக்டாக சொல்லிடலாம் இல்லையா? சாப்பாடு போடக்கூடாது அப்படின்னா சாப்பாடு பஸ் பசினாலே பட்டினிலாம் அந்த நாய் செத்து போயிடும்னு சொல்ல வராரா, இல்லை அந்த நாய்களுக்கு விஷம் வச்சு கொன்றுங்கன்னு சொல்ல வராங்களா? எதுவுமே தெரியல. எதுனாலும் ஓப்பனாக சொல்லியிருக்கலாம் இல்லையா? அந்த பத்திரிகை நியூஸில் வெறுமனே சொல்லியிருக்கிறார், சாப்பாடு கொடுக்காதீர்கள், சாப்பாடு கொடுக்குறவங்களையும் தடுத்து நிறுத்துங்கள். இதுவே வந்து தவறு. முழுசாக அவர் எல்லா விவரத்தையும் கூட அவர் சொல்லியிருந்திருக்கலாம். உண்மையாகவே ஒரு ஆணையர், ஒரு துணை ஆணையர், அவரோட அதிகாரம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருநாய்களுக்கு கருத்தடை வந்து செய்யணும், தடுப்பூசி வந்து போடணும், வெறிநோய் தடுப்பூசி வந்து அவங்க போடணும். இந்த முறையான வழிமுறைகளை அவங்க செஞ்சிருந்தாலே மக்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரும். மக்கள் வந்து நாய் தொல்லைகள்லேருந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. இந்த நாயும் வந்து அதோட வாழ்க்கையை இந்த வா உலகத்தில் வாழும்.
மேலும் ஏபிசி ரூல், அதாவது கருத்தடை மையம், கருத்தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இந்த வி விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருநாய்களை வந்து முறையாக பிடித்து அவர்களுக்கு ஆப்ரேஷன் செஞ்சு கருத்தடை செய்து போஸ்ட் கேர் பண்ணணும். ஒரு ஒரு வாரத்துக்கு அவங்கள வச்சு ப சாப்பாடு போட்டு அவங்க நல்லா குணமாயிட்டாங்க அப்படின்னா அதே எந்த இடத்துல பிடிச்சோமோ அதே இடத்துல கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணணும். இந்த மாதிரி செய்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக யார் இருப்பாங்க அப்படின்னா, அந்த திருநாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறவங்க தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஏன்னா அந்த நாய்கள் உணவு வைக்கிறவங்கள பார்த்து வேகமாக ஓடி வரும், வாலாட்டிட்டு வரும். அவங்க ஈஸியாக அதை கேப்சர் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உதவுவாங்க. அந்த ஏபிசி ரூல் டூ தௌசண்ட் ஒனில் மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கருத்தடை செய்கிறதுக்கு இந்த ஃபீடர்ஸை வந்து ஹெல்ப்ஃபுல்லாக நீங்கள் உதவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஏபிசி ப்ரோக்ராம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஏபிசி என்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குதோ அன்னைக்கு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாய்க்கடியிலிருந்து ரிலீவ் ஆக முடியும். நாய்களும் அவங்களோட சுதந்திரமான வாழ்க்கையை வாழ முடியும். இதுதான் வந்து ஏபிசி ரூல். இதை வந்து ஃபாலோ எத்தனை அதிகாரிகள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து தெரியலை. பேப்பரில் வெளியான இந்த செய்தி குறித்து மாண்புமிகு ஈரோடு மாவட்ட கலெக்டர் அவர்களது நாலேஜுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம். கலெக்டர் இந்த செய்தி குறித்து விரைவாக தக்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. விலங்குகள் மீதான தவறான இது போன்ற தவறான செய்திகள் வந்து வெளிவந்தது அப்படின்னா அதுக்கான அதுக்கு உரிய துறைகள் இருக்காங்க. கால்நடை பராமரிப்பு துறை இருக்குது, இந்திய விலங்குகள் நல வாரியம், தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியம் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, விலங்குகள் நேசகர்கள் எல்லாருமே வந்து இதுக்கு இந்த மாதிரியான செயல்களுக்கு கண்டிப்பாக எங்களுடைய குரல்களை நாங்கள் எழுப்புவோம், கேள்வி எழுப்புவோம். அதற்கு எங்களுக்கு பதில் வந்து வேண்டும். நன்றி.